அதாவது தமிழக அரசு சார்பில் வந்து முத்தமிழ் முருகன் மாநாடு வந்து நடக்க இருக்கு மேம். அதுல வந்து ப- கலந்துக்கிறதுக்கு வந்து எல் முருகன், மத்திய அமைச்சர் எல் முருகன், அப்புறம் பாஜகவை சார்ந்தவர்கள், அப்புறம் திமுகவோட பங்கு வந்து பெரிய அளவுல இருக்கிறதா பேசப்படுது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க மேம்?
அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பழனியில ஆஹ் வீரத்தமிழர் முன்னணியை வந்து தொடங்கணும். seeman அவர்கள் வேலை தூக்கிட்டாங்க அப்படின்னு எள்ளி நகையாடியவர்கள் தான் இந்த பகுத்தறிவு பகுத்தறிவு பகலவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி என்னப்பா இது முருகரை பேசுறது, இதுதான் தமிழ் தேசியமா அப்படி இப்படின்னு எல்லாம் கேள்விகள் பல எழுந்தன. குறிப்பா ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் கூட இதை குறித்து கேள்வி எழுப்பியது உண்டு. தமிழர்கள், ஆஹ் தமிழ் பேசக்கூடியவர்கள், தமிழனுடைய தொன்மம், தமிழனோட உரிமை, இல்ல தமிழ் தேசியம் அப்படிங்கும் போது தமிழ் தேசியத்துக்குன்னு ஒரு இறை இறையாண்மை இருக்கு. அப்ப அதுல மெய்யியல் கோட்பாடும் அவசியம் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது.
அதாவது ராமர் கோவில் கட்டிய இடத்துலயே வந்து பாஜக வந்து தோற்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அங்க வந்து ரொம்ப ரொம்ப படுதோல்வி அடைஞ்சிருக்கு ஆஹ் பாஜக. அப்ப ராமரை பாஜகவின் மோடி அவர்களே கைவிட்டுட்டாரு. ராமர் வந்து பெருமளவில் அவருக்கு கை கொடுக்கல அப்படிங்கிறது நம்மளுடைய அயோத்தியினுடைய முடிவே வந்து ஒரு பெரிய சாட்சியாக இருக்கு.
அதாவது தமிழக அரசு சார்பில் வந்து திண்டுக்கல்ல வந்து திண்டுக்கல் பழனியை வந்து இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து முத்தமிழ் முருகன் மாநாடு வந்து நடக்க இருக்கு மேம். அதுல வந்து ப- கலந்துக்கிறதுக்கு வந்து எல் முருகன், மத்திய அமைச்சர் எல் முருகன், அப்புறம் பாஜகவை சார்ந்தவர்கள், அப்புறம் திமுகவோட பங்கு வந்து பெரிய அளவுல இருக்கிறதா பேசப்படுது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க மேம்?
ஆஹ் அதை பத்தி என்ன நினைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா எங்களை வந்து பிஜேபியின் பி டீம், பிஜேபியின் ஏ டீம், பிஜேபியின் சி டீம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு என்ன சொல்றது மு முழுமையா அவங்களோட முகமூடி எல்லாத்தையும் விளக்கிட்டு நாங்க தான்ப்பா உண்மையான சங்கீஸ் அப்படின்னு வந்து புரட்சிகரமா கையை தூக்குற மாதிரியான ஒரு உணர்வு தான் நம்மளால பார்க்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பழனியில ஆஹ் வீரத்தமிழர் முன்னணியை வந்து தொடங்கணும். அன்னைக்கு வீர வீர வீரத்தமிழர் முன்னணி அப்போ தான் seeman அவர்கள் வேலை தூக்கிட்டாங்க அப்படின்னு எள்ளி நகையாடியவர்கள் தான் இந்த பகுத்தறிவு பகுத்தறிவு ஆஹ் பகலவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி என்னப்பா இது முருகரை பேசுறது, இதுதான் தமிழ் தேசியமா அப்படி இப்படின்னு எல்லாம் கேள்விகள் பல எழுந்தன. குறிப்பா ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் கூட இதை குறித்து கேள்வி எழுப்பியது உண்டு, எள்ளி நகையாடியது உண்டு. அப்போ இன்னைக்கு வந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்னன்னா இது வந்து ராமரனுடைய நீட்சி, ராமருடைய ஆட்சி அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா முருகன் மாநாடு அப்படின்னு சொல்லி திமுகவே தொடங்கியிருக்கு. நான் என்ன சொல்றோம், சரிதான், ராமர் ஆட்சி அப்படிங்கறது ஏற்க முடியாது. அதாவது அந்த அந்த வார்த்தையை கூட வந்து எப்படி அவங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களோ இல்ல அமைச்சர் பெருமக்களோ அதை பத்தி எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாம புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு தெரியாது. ஆனா இந்த இந்த முருகன் மாநாடு அப்படிலாம் பார்க்கும்போது சரி, நாம் தமிழர் கட்சி எதற்காக அதை முன்னெடுக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல் குறைந்தபட்சமா இவர்களுக்கு வந்திருக்கோ அப்படிங்கிற பார்வை எனக்கு இப்படி நான் பாசிட்டிவா எடுத்துக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, தமிழர்கள், ஆஹ் தமிழ் பேசக்கூடியவர்கள், தமிழனுடைய தொன்மம், தமிழனோட உரிமை, இல்ல தமிழ் தேசியம் அப்படிங்கும் போது தமிழ் தேசியத்துக்குன்னு ஒரு இறை இறையாண்மை இருக்கு. அப்ப அதுல மெய்யியல் கோட்பாடும் அவசியம் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய முன்னவர்களை வந்து ஆஹ் வழிபடுவது என்பது ஆஹ் நம்மளுடைய மரபுல இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு வரலாற்று பதிவுகளை இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிற ஒரு வேலையை வந்து நாம் தமிழர் கட்சி பார்த்துட்டு இருக்கு. அப்படிதான் வந்து முருகன் நம்ம முப்பாட்டன், ஆஹ் குறவர் குலத்து ஆஹ் தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அண்ட் குறிப்பா இன்னும் என்ன சொல்லணும்னா, அந்த குன்றத்துல வாழ்ந்த இந்த வாழ்ந்தவர், அப்ப நம்மளோட முன்னவரா இருந்திருக்கிறாரு, காடுகள்ல வாழ்ந்திருக்காரு, அப்ப வேட்டையாடி இருக்கிறாரு, அவர் வந்து தேனை திணையை இதெல்லாம் தின் சாப்பிட்டிருக்காரு அப்படிங்கிற இந்த மாதிரியான ஒரு வரலாறுகளை நம்மளுக்கு வந்து படி படிப்பிக்கிற இடத்துல ஆஹ் படிச்சு கொடுக்குற இடத்துல தான் seeman அவர்கள் இருந்திருக்கிறாங்க. இப்படிதான் மெய்யியல் கோட்பாடு என்பது ஒரு தமிழ் தேசிய அரசியலுக்கு தேவையான ஒண்ணு, ஒரு அங்கம் அப்படிங்கிறத புரிஞ்சு புரிய வச்சுட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு திமுகவும் ஆஹ் ஒரு முருகன் மாநாடு நடத்துது அப்படின்னா, நாங்க சொல்றது ஒவ்வொன்றுதான் காப்பி அடிச்சு செயல்படுத்துறீங்க. சரி, நீங்க எங்களை பார்த்து செய்யும் போது அது எந்த அளவுக்கு அவுட்புட் வரும் அப்படிங்கிறது மக்கள் புரிஞ்சுக்கணும். கொண்டு வந்தவங்க இல்ல சொல்றவங்க இல்ல கற்பிக்க கூடியவர்களே அதை வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா இன்னும் பெருமளவுல மக்களுக்கு புரிதல் ஏற்படும் அப்படிங்கிறது தான். அதனால மக்கள் தான் ஒரு முறை ஒரு நல்ல வாய்ப்பை வந்து நாம் தமிழர் கட்சி கொடுக்கணும் அப்படிங்கிறது.
அதாவது பாஜக ராமர் ராமன் சொல்லிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு முருகப்பெருமான் பக்கம் சாயிறதுல வேற எதுவும் உள்நோக்கம் எதுவும் இருக்குமா மேம்?
இல்ல, நம்ம என்ன கேக்குறோம், இன்னைக்கு முருகன் மாநாடு வைக்கிறீங்க, நீங்க ராமர் மாநாடு வைப்பீங்களான்னு கேக்குறோம். அந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? ஏன்னா இன்னைக்கு வாக்கு வேட்டையாடக்கூடிய இடத்துலதான் திமுக எப்பவுமே தொடர்ச்சியாக இருந்திருக்கிறது. இல்ல ஆளக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் இது வரைக்கும் அதை நோக்கி ஒரு பயணமாக தான் இது வரைக்கும் இருந்திருக்கு. இப்ப அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு ஆஹ் ரகுபதி மரியாதைக்குரிய சட்டத்துறை சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் ரகுபதி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் இது வந்து ராமர் ஆட்சியினுடைய நீட்சி அப்படின்னு சொல்றாரு. ராமர் ஆட்சியினுடைய நீட்சி. அப்ப சமூக நீதி பேசிட்டு ஆஹ் இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா ஆஹ் பல இடங்கள்ல ஐயா பெரியாரும் சரி அண்ணாவும் சரி அவங்களுடைய வழிவந்த ஆட்சி தானே. பல இடங்கள்ல அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ராமாயணத்தை எரிச்செல்லாம் போட்டிருக்கிறாங்க. அந்த ராமாயணத்தையோ அந்த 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 மகாபாரத்தையோ அந்த புத்தகங்கள்லாம் எரிச்செல்லாம் மாநாடு பண்ணியிருக்கிறாங்க.
ஆ.
இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு காலகட்டத்துல நூத்தி எண்பத்தி ஓரு சீட்டுகள் வந்து திமுக வந்து பெரும்பான்மை பெற்று வெற்றி பெறுது அப்படின்னா அதற்கு காரணம் அவர்கள் கிட்ட இருந்த இந்த சனாதனம் என்கின்ற இந்த கொள்கை பிடிப்பு தான். அந்த கொள்கை பிடிப்பை வந்து ஆழமாக தமிழ்நாட்டுல பதிவு செஞ்சனாலதான் பல பல இந்துத்துவவாதிகள் எல்லாம் அதற்கு எதிர்த்து பெரும் போராட்டம் பெரும் பேரணி எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் ஐயா பெரியார் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சனா சனாதன எதிர்ப்பு அப்படிங்கிற பேரணியை முன்வைத்து அன்னைக்கு பேசிதான் பெரும் அளவுல அவர்கள் வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் பேசியவர்கள் இன்னைக்கு வந்து ராமனுடைய ஆட்சி, ராமனுடைய நீட்சின்னு சொல்லும் போது அதை குறித்து எந்த ஒரு எதிர்கருத்தும் வைக்காமல், விமர்சிக்காமல், இல்லை அது உள்ளபடியே தவறுன்னு ஒரு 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 அமைச்சரும் பொறுப்பு எடுக்காம அதை என்ன சொல்றது ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து இல்ல இல்ல அவர் பேசியது தவறுன்னு பின்வாங்காம எது ஒண்ணுமே பண்ணாம அதை கடந்து போறாங்க அப்படின்னா இவர்கள் எதை நோக்கி போறார்கள் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அண்ட் யார் உண்மையான சங்கிகள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பகுத்து ஆராய்ந்து தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல அப்படிங்கிறது தான்.
அதாவது திராவிடம் பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு முருகப்பெருமான் பக்கம் வந்து முருகப்பெருமானுக்கு மாநாடு நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோட பங்கு தான் அதுல வந்து பெரிய அளவுல இருக்குன்னு சொல்லப்படுது இல்லையா?
இல்ல இன்னைக்கு புரிதல், அதான் நான் சொல்றேன். இன்னைக்கு இந்த பதிமூன்று ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சியினுடைய வருகை வருகைக்கு பின்பு இருக்கக்கூடிய இந்த புரிதல், தமிழர்கள் என்றால் யாரு, அவர்களுடைய தொன்மம் என்ன, அவர்களுடைய மெய்யியல் கோட்பாடு என்ன, அவர்களுடைய வரலாறு என்ன, அவர்களுடைய கலாச்சார பண்பாடு என்ன அப்படிங்கிற இந்த புரிதல் இருக்குல்ல. இன்னைக்கு ஒரு பெரிய ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற ஒரு பா போராட்டம் வெடிக்குது இன்னைக்கு நம்மளுடைய, அது வந்து தமிழருடைய பண்பாடு, அது ஒரு கலை, அது ஒரு ஒரு வீர விளையாட்டு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசப்படுது. இல்ல ஒரு தமிழர் என்றாலே ஒரு உணர்வு வருது, ஒரு உணர்வெழுச்சி பிறக்குது அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. இந்த பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா குறிப்பா தமிழ்நாட்டு அரசியலை மட்டும் நான் எப்போதுமே என்னுடைய தந்தை தமிழ் ஷாலமித் அவர்கள் சொல்வது போல தம் தாய்மாமன் seeman அவர்கள் வருகைக்கு முன் வருகைக்கு பின் அப்படிங்கிற ஒரு காலகட்டமாக தான் மாறி இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் சூழல் அப்படி மாறி இருக்கு. அப்படி தமிழ் உணர்வை வந்து ஊட்டி ஊட்டி இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா இந்த மக்கள் மத்தியில இந்த பெரும் ஒரு மாற்றத்தை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது தமிழ் seeman அவர்கள் தான். அப்ப இதுதான் அரசியல் அப்படிங்கிறத அவர்கள் இவ்வளவு தாமதமாக புரிஞ்சு அதில் அதை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அவர்களுடைய எண்ணமாக இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது.
அதாவது ராமர் கோவில் கட்டிய இடத்துலயே வந்து பாஜக வந்து தோற்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல அது உண்மைதானே. இன்னைக்கு ஆஹ் ராமர் கோயில் கட்டியிருக்கக்கூடிய அயோத்தியில அங்க வந்து ரொம்ப ரொம்ப படுதோல்வி அடைஞ்சிருக்கு ஆஹ் பாஜக. அப்ப ராமரை பாஜகவின் மோடி அவர்களே கைவிட்டுட்டாரு. அதாவது மோடி அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற முழக்கத்தை விட்டு இன்னைக்கு ஜெய் வேற ஏதோ எந்த எந்தெந்த மாநிலத்துக்கு போறாரோ அந்தந்த மாநிலங்கள் மாநிலங்கள்ல எந்தெந்த வழிபாடு தெய்வங்களை வந்து முன்னிறுத்தி அவர்கள் வந்து வணங்குகிறாங்களோ அந்தந்த சாமிகளை எடுத்து அவர் வந்து பரப்புரை பண்ண ஆரம்பிச்சார். அதுதான் அவருடைய எப்போதுமான வழக்கம். இன்னைக்கு ராமர் கோயில் அவருக்கு ராமர் வந்து பெருமளவில் அவருக்கு கை கொடுக்கல அப்படிங்கிறது நம்மளுடைய அயோத்தியினுடைய முடிவே வந்து ஒரு பெரிய சாட்சியாக இருக்கு. அகிலேஷ் யாதவ் அவர்கள் ரொம்ப மிகப்பெரிய ஒரு வெற்றியை, குறிப்பாக அங்க வந்து அவங்களுடைய அந்த ஆஹ் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை நிறுத்தி வெற்றி பெற்றார் அப்படிங்கும்போது இவர் ராமர் அவர்களுக்கு கை கொடுக்கலன்னு விட்டுட்டாரு. அந்த அரசியலையே மோடி அவர்கள் விட்டுட்டாரு. அப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்க சமநிலை, சமூக ஆஹ் நீதி மற்றும் எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது சொல்லளவுல இல்ல செயலளவுல இருக்கணும் அப்படிங்கறத மக்கள் உணர்த்திட்டு இருக்காங்க அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
அது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சியில இருந்தப்பவுமே வந்து seeman அவர்கள் வந்து தைப்பூசத்திற்கு வந்து பொது விடுமுறை அளிக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து ஜெயலலிதா அம்மா வந்து கொடுக்கல. அந்த நேரத்துல வந்து பொது விடுமுறை அளிக்கல, உள்ளூர் விடுமுறை தான் அளித்திருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இனிமேலாவது வருங்காலத்திலேயாவது பொது விடுமுறை வந்து அளிக்கப்படுமா தைப்பூசத்திற்கு?
அதுதான் இப்போ தமிழ் seeman அவர்கள் வந்து தொடர்ச்சியாக நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல தமிழர் இறையாண்மை கொண்ட ஒரு அரசை அமைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய மெய்யியல் கோட்பாடு என்பது அவசியமாக இருக்கு. அப்போ ஆஹ் முருகனை வந்து கையில் எடுக்கிறாங்க. முருகன் பெருவிழா அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறோம். அன்னைக்கு வந்து ஆஹ் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க. வேற ஒரு காரணத்தை சுட்டி அவர் அதற்கு நம்ம விடுமுறை கொடுக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க சுட்டுறாங்க.
ஏன்னா அதற்கு மாறாக வந்து மன்னர் திருமலை நாயக்கரோட பிறந்த நாளை வந்து பொது விடுமுறையா அளிச்சிருக்காங்க.
திருமலை நாயக்கருடைய பிறந்த நாளுக்கு நம்ம வந்து பொது விடுமுறை அழைக்கிறோம். இதுக்கு வந்து தைப்பூசத்துக்கு அந்தந்த மாவட்ட ஆட்சியரோ அந்தந்த குறிப்பிட்ட அந்த மாநகராட்சியோ அந்த ஊராட்சிக்கு உட்பட்ட பொறுப்பாளர்கள் வந்து ஆஹ் விடுமுறை அளிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இல்ல இல்ல எங்களுக்கு வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை திருப்பி மேல்முறையீடு வந்து செய்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ் seeman அவர்களும் அப்போது என்னோட தந்தையெல்லாம் இருந்தாங்க.
உள்ளூர் விடுமுறை வந்துட்டாங்க.
மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லோரும் சேர்ந்து தான் போய் முறையிட்டாங்க. அப்போ மனுக்களையும் கொடுத்தாங்க. அப்போ அப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நானே ஒரு மிகப்பெரிய ஒரு முருக பக்தன் தான் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஏற்கிறாங்க. அதை ஏற்று அடுத்த ஆண்டுல, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுன்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்துல வந்து நம்மளுக்கு தைப்பூசத்துக்கு ஒரு பொது விடுமுறையாக தமிழ்நாட்டுல வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த புரட்சிகர மாற்றத்திற்கான ஒரு விதையாக நாம் தமிழர் கட்சி இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம மறக்க கூடாது, மனசுல எழுதிக்கணும்.